பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அவங்களுடைய அகீதத்து தௌஹீதில் தௌஹீதுல் உலூஹியா சம்பந்தமாக விளக்கி இருக்கிற பகுதியில் நாம் இருக்கிறோம். தௌஹீத் அல்லாஹுவையே வணங்குவதை குறிக்கக்கூடிய வார்த்தை. அல் உலூஹியா அதனுடைய வகையை, அதாவது அல்லாஹுவைத்தான் வணங்க வேண்டும்ங்கிற செயல்களை கொண்ட இபாதத்துகளை, வழிபாடுகளை சொல்லக்கூடிய வகை. இந்த வகை தௌஹீத் இதுதான் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய தாவாவுடைய முழுக்க முழுக்க ஒரே இலக்கா இருந்தது, சாரமாக இருந்தது. ஏன், என்ன காரணம்? இந்த தௌஹீதுல் உலூஹியா என்கிற வகை, இந்த தௌஹீத் ஒருத்தரோட சரியாகாம அவருடைய அமல்கள் எந்த ஒரு நற்செயலும் அல்லாஹ்வோட ஏற்கப்படவே செய்யாது. அவை எல்லா நல்ல அமல்களுக்கும் அஸ்திவாரமாக இதுதான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறாங்க. இதன் மீதுதான் அவை கட்டி அமைக்கப்படுகின்றன. நல்ல அமல்கள், நாம செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே இதன் மீது தான். ஏன்னா முதல்ல நீயத் சரியாகணும். நீயத் யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுக்காக. அப்போ தௌஹீத் நம்முடைய இஹ்லாஸ்ல இருந்து, நம்முடைய நீயத்திலிருந்து ஆரம்பிச்சிருது. அப்போ ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்திற்குரியவன் அப்படிங்கிற நம்பிக்கையில உறுதியாக தெளிவாக இருந்தால்தான் அவருடைய நீயத், அவருடைய எண்ணம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக அந்த அமலில் இருக்கும். அப்போ ஒரு அமல் செயலா வெளியே வருவதற்கு முன்னாடி உள்ளத்துல அது கட்டி எழுப்பப்படுவது தௌஹீதை கொண்டுதான். அதுதான் தௌஹீதுல் உலூஹியாவாக வெளிப்படுது. நல்ல அமல்கள் எல்லாமே தௌஹீதுல் உலூஹியா செயல்களாக இருக்கு இல்லையா? ஆகவே அது அப்படி வெளிப்படுது. இது சரியாக ஊன்றப்பட்டு இந்த தௌஹீதுல் உலூஹியா அப்படிங்கிற அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்கிற இந்த வகை ஒருவருடைய உள்ளத்தில், ஒருவருடைய வாழ்க்கையில் சரியாக ஊன்றப்பட்டு நடைமுறைக்கு வராத வரைக்கும் அவருடைய செயல்கள் சீராக ஆகாது. எந்த அமலுமே பார்க்க அமலா தெரியலாம், ஆனா அல்லாஹ்வோட ஏற்கப்படுமா? அது உண்மையில் நல்ல அமல் தானா? இல்லை, ஏற்கப்படாது. ஏனென்றால் அது ஒரு தீய அமலாக இருக்கும், அதுல ஷிர்கு கலந்திருக்கலாம். இது சரியாக நடைமுறைக்கு வராவிட்டால், ஊன்றப்படாவிட்டால், அதாவது தௌஹீதுல் உலூஹியா ஒருத்தருடைய வாழ்க்கையில சரியாக வரல, அது அமலிலும் சரி செய்யப்படலை அப்படின்னா இதற்கு எதிரானது வந்துவிடும் அப்படிங்கிறாங்க. அதுதான் அஷ்ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அப்போ ஒருத்தருடைய அமல்ல தௌஹீத் இல்லைன்னா அங்க என்ன இருக்கும்? ஷிர்க் இருக்கும். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை அவர் செய்திருவாரு. ஒருத்தருடைய உள்ளத்துல தௌஹீத் இல்லைன்னா அங்கேயும் ஷிர்க் வந்துடும். ஒருத்தருடைய செயல்ல தௌஹீத் இல்லைன்னா அங்கேயும் ஷிர்க் வந்துடும். முதல்ல உள்ளத்தில் தௌஹீத் வந்துட்டா செயல் சரியாக ஆகும். உள்ளத்துல தௌஹீத் இல்லை அப்படின்னு என்ன ஆகும்? செயலும் ஷிர்காக மாறிடும். இதுதானே யதார்த்தம். அதைத்தான் ஷேக் அவர்கள் இங்கே நமக்கு விளக்குறாங்க. அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக சூரா நிசா நான்காவது அத்தியாயத்தின் நாற்பத்தி எட்டு இன்னும் நூற்றி பதினாறு ரெண்டு இடங்களில் அல்லாஹ் தாலா இப்படி சொல்லி இருக்கிறான். நிச்சயமா அல்லாஹ் தனக்கு இணை வைத்து வணங்கப்படுவதை, தனக்கு இணை வைப்பதை ஒரு காலும் மன்னிக்கவே மாட்டான். அவ்வளவு பெரிய பாவம் இது. ஏன்னா ஷிர்க் வந்துருச்சுன்னா தௌஹீத் போயிடும். தௌஹீத் அமல்களிலே சிறந்தது, ஷிர்க் அமல்லே மிக மோசமானது. வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன். அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால், அவர்கள் யார்? மக்கள். அவர்கள் இணை வைத்தாலோ அவர்கள் செய்து கொண்டிருந்த அமல்கள், நன்மையான செயல்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அல்லாஹ் அனைத்தையும் அழித்துவிடும், அதற்கு எந்த கூலியும் தரமாட்டான். சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூராவுடைய எண்பத்தி எட்டாவது ஆயா. லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக வலதகூனன்ன மினல் காசிரீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இணை வைத்தாலும், அல்லாஹ்வுடைய நபி ஒரு கால் இணை வைக்க மாட்டாங்க. ஆனா நபிக்கும் எச்சரிக்கை செய்யப்பட்டது இது. எதை பத்தி? ஷிர்க், ஷிர்கை பத்தி. நீங்கள் இணை வைத்தால் உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்துவிடும், நீங்கள் நஷ்டவாளிகளில் ஒருவராக ஆகிவிடுவீர்கள். இது நம்முடைய நபிக்கு மட்டுமல்ல, முன் சென்ற எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் இந்த எச்சரிக்கை செய்திருக்கிறான். ஆகவேதான் இந்த ஆயத்துடைய ஆரம்பத்துல சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய அறுபத்தி ஐந்தாவது ஆயா இது. இந்த ஆயத்துடைய தொடக்கம் வலகத் ஊஹிய இலைக வ இலல்லதீன மின் கப்லிக லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக் வலதகூனன்ன மினல் காசிரீன். அப்ப ஆரம்பம் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? வலகத் ஊஹிய இலைக, நபியே உங்களுக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. வ இலல்லதீன மின் கப்லிக, உங்களுக்கு முன்பு அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது. என்ன? லஇன் அஷ்ரக்த, நீங்கள் இணை வைத்தால் லயஹ்பத்தன்ன அமலுக், உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும். வல தகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டவாளிகளில் ஒருவராக நீங்களும் ஆகிவிடுவீர்கள்.